5 சகோதரர்கள் உண்டு, அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர் அவர்களை எச்சரிக்கலாமே என்று அந்த பணக்காரன் தந்தை ஆபிரகாமை நோக்கி கேட்டதை இன்று மார்ச் மாதம் 20ஆம் தேதி நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்கின்றோம். வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு. பிரியமானவர்களே, வேதனை மிகுந்த இடம் என்பது என்ன? ஆண்டவர் மீது அன்பு கொள்ள இயலாத ஒரு இடம். ஆண்டவரை நாம் தொட முடியாத ஒரு இடம், உத்திரிக ஸ்தலம் என்று அதை சொல்லுகிறார்கள். அங்கிருப்பவர்களுக்கு ஆண்டவரை தெரியும், ஆனால் தொட முடியாது, அனுபவிக்க முடியாது, உணர முடியாது. பிரியமானவர்களே, இது ஒரு கொடுமையான காரியம். வாழ்க்கையில் தெரியலைனா கூட தெரியாது, நல்லது இருக்குது அப்படின்னு தெரியலைனா கூட வாழ்க்கையே அவ்வளவுதான் என்று முடிந்துவிடும். ஆனால் கண்களால் காண முடியும், ஆனால் அதை சுவைக்க முடியாது, அதை நெருங்க முடியாது, அவரோடு உறவு கொள்ள முடியாது என்று சொன்னால் அது உண்மையிலேயே மனதை காயப்படுத்துகிற, கஷ்டப்படுத்துகிற ஒரு சூழல். எனவே நம்முடைய ஆன்மா அப்படிப்பட்ட ஒரு துன்பத்தின் இடத்திற்கு போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தவக்காலத்திலே இத்துணை போதனைகள், இத்துணை தியானங்கள், இத்துணை நடைபயணங்கள் என்று நாம் செய்கின்றோம். வேதனை மிகுந்த இடம் இருக்கிறதா? இருக்கிறது. யோசித்து பாருங்க. எனவே வேதனை மிகுந்த இடம் என்பது இறப்பிற்கு பிறகு நம்முடைய ஆன்மா போய் சந்திக்கின்ற இடம் என்பது மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கையிலே பல சமயங்களில் நம்முடைய வீடு அல்லது நமக்கு சொந்தமான நம்முடைய இடங்களே அப்படி இருக்கிறது. பிரியமானவர்களே, எனவே ஆண்டவரிடம் நாம் ஜெபிக்க வேண்டியது என்னவென்றால், உம்முடைய பிரசன்னம் இருக்கின்ற இடம் கடவுளே எனக்கு சொர்க்கம். உம்முடைய பிரசன்னம் இருக்கின்ற இடத்தில் எனக்கு அன்பும் அமைதியும் இரக்கமும் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கிறது. எனவே கடவுளே, உம்மை நோக்கி நான் ஜெபிக்கின்றேன், என் இல்லத்தில் வந்து தங்கும். எனவேதான் வீட்டிலே இயேசுவினுடைய திரு இருதய படத்தை நாம் மாட்டி வைக்கிறோம், திருக்குடும்ப படத்தை வைக்கிறோம், இயேசுவே இவ்வீட்டின் தலைவர் என்கின்ற வசனங்களை வைக்கிறோம். இதெல்லாம் சும்மா கிடையாது. நம்முடைய இல்லம் யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இல்லம்? கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இல்லம். அந்த இடத்தில் நடக்கிற காரியம் கடவுளுக்கு உகந்த காரியமாக இருக்க வேண்டும் என்பது குறித்து நாம் கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த தவக்காலத்திலே முதல் காரியமாக நம்முடைய வீடு, இந்த பணக்காரன் சொன்னதைப் போல அல்லது நாம் வாழும் இடம் அல்லது நம்முடைய உள்ளம் அல்லது நம்முடைய இந்த உறவு கூட்டம் இந்த பணக்காரன் சொன்னதைப் போல வேதனை மிகுந்த இடமாக கூட்டமாக இருக்கிறதா, அல்லது மகிழ்ச்சி நிறைந்த ஆபிரகாமின் மடியிலே இந்த ஏழை லாசர் உட்கார்ந்தான் பாருங்க. அப்போ அவனுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். அவன் உடம்பெல்லாம் புண்ணானவன் தான், அவன் ஏழைதான், ஆனால் ஆண்டவரின் பிரசன்னம் இருக்கின்ற இடம். பிரியமானவர்களே, இந்த இடத்திற்கு இவன் எப்படி வந்தான்? அதுதான் அங்கே செய்தி. இந்த துன்பம் மிகுந்த இடத்திற்கு இந்த பணக்காரன் எப்படி வந்தான்? அவனே சொல்றான், ஆஹா, நல்லுரை சொல்லுவதற்கு யாராவது ஆட்களை அனுப்பும் ஆண்டவரே, நல்லுரை என் காதில் விழாததால் நான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த 5 சகோதரர்கள் அப்படின்னு வந்தால் சமாரிய பெண்ணோடு இயேசு பேசுகிற பொழுது உனக்கு எத்தனை கணவர் உண்டு? 5 பேர் அப்படின்னு சொல்லுவார் இயேசு. ஏன்னா இந்த ஐம்புலன்கள் இருக்குல்ல, இதுதான் இந்த ஆன்மாவை கெடுக்க வல்லது அல்லது வளர்க்க வல்லது. இந்த ஐம்புலன்களையும் நீங்கள் கட்டுக்குள் வைக்கவில்லை என்றால், சர்வன்ட் என்று சொல்லப்படுகிற வேலையாள் இடத்தில் இல்லாமல் ஆன்மாவை ஆட்டி படைக்கின்ற இடத்தில் இருந்தால் அது கடைசியில் எங்கே கொண்டு போய் சேர்த்துருமா? இந்த வேதனை மிகுந்த இடத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அதனால தான் தவ காலத்தில் நாவை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான தவ முயற்சிகள், கண்களை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான தவ முயற்சிகள், மூக்கை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான தவ முயற்சிகள், நம்முடைய செவியை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான தவ முயற்சிகள் எல்லாம் வச்சிருக்கோமா இல்லையா? நம்முடைய இந்த மெய் என்று சொல்லப்படுகிற மேனியை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான தவ முயற்சிகள். ஏன் தவ காலத்தில் ஒரு சந்தி இருக்கிறோம்? ஏன் இந்த உடலை வருத்துகிறோம்? ஒருவர் துன்பப்படுகிற பொழுது மகிழ்ச்சி அடைகிறவரை சேடிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடவுள் வந்து நம்மை துன்பப்படுத்தி இன்பப்படுகிற கடவுளா? இல்லை. அப்போ ஏன் நம்ம இதை பண்ணணும்? இதுக்கு உங்களுக்கு விளக்கம் தெரியணும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு கேட்பாங்க உங்கள்கிட்ட, நான் கடவுளா உன்னை ஒரு சந்தி இருக்க சொன்னார், கடவுளா உன்னை சுத்த போசனம் அனுசரிக்க சொன்னார், கடவுளா உன்னை நடந்து போக சொன்னார், கடவுளா உன்னை வந்து இது வேண்டாம் அது வேண்டாம்னு கேட்டார், அட போப்பா அப்படின்னா கடவுளுக்காக அல்ல. இப்போ தான் நீங்கள் மேலே வாசிக்கணும். இதோ செல்வர் ஒருவர் இருந்தார். அந்த செல்வர் என்பவர் உங்களோட ஆன்மா, மறந்துடாதங்க. உங்களுடைய அறிவு மறந்துடாதங்க. உங்களுடைய இறைமை, இறைமை எல்லாருக்குள்ளேயும் கடவுள் செல்வச் செழிப்போடு இறைமை கொடுத்திருக்கிறார். யாருக்கும் இறைத்தன்மை கொடுக்காம இந்த உலகத்துக்கு கடவுள் அனுப்பலை.
எல்லாருக்குள்ளேயும் நல்லதை தேட வேண்டும், நல்லதை காண வேண்டும், நல்லதை பெற வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் உண்டு. இல்லை இல்லை, ஒரு ஆள் எப்போ பார்த்தாலும் தீமையே தேடுகிறாருன்னா ரொம்ப கெட்டு சீரழிஞ்சிட்டாருன்னு அர்த்தம். தன்னுடைய இயல்பையே மறந்துட்டாருன்னு அர்த்தம். தன்னுடைய குணத்தையே மறந்துட்டாருன்னு அர்த்தம். எனவே தான் ஊதாரி மைந்தன் உவமையில் பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மகன் வந்து அப்பாட்ட சொல்லுவான், அப்பா என்னைய உன் வேலையாளாக வச்சுக்கிறியா? அப்போ அந்த அப்பா சொல்லுவார், டே நீ என் பிள்ளை, நீ வேலையாளா இருக்க போறேன்னு சொல்றியே, என்ன புத்தி உனக்கு? இவனை குளிப்பாட்டுங்க, இவனுக்கு புது ஆடை கொடுங்க, இவன் தலைக்கு நல்லா எண்ணெய் தேய்ங்க, கைக்கு மோதிரத்தை போடுங்க, காலில் செருப்பு போடுங்க, போய் கண்ணாடியில் பாருடா, நீ யாருன்னு பாருடா. பிரியமானவர்களே, நாம் அத்தனை பேரும் அப்படித்தான். கடவுளின் பிள்ளைகள் நாம். அந்த கடவுள் தந்த ஆசீர்வாதத்தின் செல்வமெல்லாம் நமக்குரியது தான். ஆனால் பாவத்தில், சேற்றில், சகதியில், பலகீனத்தில் எல்லாத்துலேயும் உருண்டு வரண்டு நம்ம புத்தியே என்ன நம்பிருது அப்படின்னா, நான் வேலையாளுக்குரிய தகுதி தான் படைத்தவன். சாத்தான் நம்மளை அப்படி தான் கெடுத்து வைப்பான். நம்முடைய அந்த ஆழ்த்தன்மையை, இறைத்தன்மையை, நம்முடைய ஆன்மீகத்தன்மையை மறைத்து விடுவான். எனவே தயவு செய்து நீங்கள் முதலில் போராட வேண்டியது செல்ஃப் அவேர்னஸ் என்று சொல்லுவோம் நாங்கள். உங்களை நீங்கள் உணரணும். உங்களால் முடியுமா? முடியும். என்ன முடியும்? தவக்காலத்தில் 40 நாளும் ஆண்டவருக்காக ஒருத்தனை பொருத்தனை செய்ய முடியுமா? முடியும். ஆனால் பல்வேறு இடங்களிலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிற சாத்தானின் தூண்டுதல் எப்படி இருக்கும்னா, உன்னால் முடியாது, உனக்கு நோய் இருக்குது தெரியுமா, உன் உடம்பு எப்படிப்பட்ட உடம்பு தெரியுமா, உன் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா, நீ எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்க தெரியுமா, இந்த நேரத்தில் நீ கடவுளை தேடி கடவுளை அன்பு செய்து நீ எப்படி செஞ்சிருவ? பிரியமானவர்களே, ரெண்டாவது அப்படிப்பட்ட ஒரு ஆன்மா என்ன செஞ்சிச்சு தெரியுமா? விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து, மனம் செந்நிறம் கண்கள் பார்த்தால் அப்போ சொன்ன மாதிரி ஆயிடுச்சா? அப்படி ஆடை அணிந்து நாள்தோறும், ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள், கல்யாண நாள் அல்லது வந்து பிறந்த நாளுக்கோ என்னைக்கோ ஒரு நாளுக்கெல்லாம் கிடையாது, நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தான். இப்போ யோசிச்சு பாருங்க, ஐம்புலன்களால் அவன் ஆளுமை செய்யப்பட்டான். ஐம்புலன்கள் அவனது விழிப்புணர்வை தடுத்து விட்டன, அவனது அறிவை மழுங்கடித்து விட்டன. அவன் தன்னிலையும் உணரவில்லை, தன்னுள் இருக்கிற இறைமையின் நிலையையும் உணரவில்லை.
இதுதான் அவன் செஞ்ச பாவம். அவன் யாரையும் கொள்ளையடிக்கலை, கொலை பண்ணலை. அவன் யார்ட்டையும் இவர் சொல்லுவார, நம்ம சக்கையு, ஆண்டவரே நான் யாரையாவது ஏமாற்றி பிடுங்கியிருந்தா அப்படின்னு ஏமாற்றி பிடுங்கலை. அல்லது மத்தேயு சொல்லுவார, ஆண்டவரே சுங்கச்சாவடியில் உட்கார்ந்து நான் தேவைக்கு அதிகமாக ஒரு மாதிரி கணக்கு பண்ணிட்டேன், அதனால் என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு. இந்த மாதிரி எந்த விதமான பாவத்திற்குள்ளும் அவன் போகலை. ஆனால் ஆண்டவரை அறியவில்லை என்கின்ற அறியாமையே முதல் குற்றம். அறியாமையே முதல் குற்றம். நாங்கள் சட்டக்கல்லூரி படிக்கிற பொழுது எங்களுக்கு முதல் முதல்ல சொல்லித்தர்ற பாடமே என்ன சொல்லித் தருவாங்க அப்படின்னா, அறியாமை என்பது ஒரு விதிவிலக்கு அல்ல. Ignorance is not a excuse. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சட்டம் இருக்குது, ஐயோ எனக்கு இந்த சட்டம் தெரியவே தெரியாது, நீங்கள் வேணா எங்கள் ஊரில் வந்து கேளுங்க, நான் அப்ராணி, ஐயோ பாவம், நான் வீட்டை விட்டு வெளியில் போனதில்லை, இப்படி ஒரு சட்டம் இருக்கிறது தெரிஞ்சிருந்தா நான் இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டேன், எனக்கு தெரியாமல் பண்ணிட்டேன், இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதே தெரியாதுன்னு நீங்கள் என்ன ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் அது விதிவிலக்கா? ஐயோ பாவம், அந்த ஆளுக்கு அந்த சட்டம் தெரியாதான், அதனால தான் அப்படி பண்ணிட்டாராம், இன்னைக்கு தானே தெரிஞ்சிருக்கு, இரும பண்ண மாட்டாராம் அப்படின்னு என்ன செய்ய மாட்டாங்க. சட்டம் சொல்லாது. உனக்கு சட்டம் தெரியலைன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது. உனக்கு சட்டம் தெரியலாலும் தெரிஞ்சிருந்தாலும் தெரியலைனாலும் நீ இந்த காரியத்தை செஞ்சிருக்க கூடாது. ஏன் நீங்கள் எனக்கு சட்ட அறிவு கொடுத்துருக்கணும்ல, இந்த நாடு எனக்கு இதை சொல்லியிருக்கணும்ல, நீங்கள் ஒரு கோர்ட்ல இருந்து எங்களுக்கு இதெல்லாம் பேப்பர் கொடுக்காம ப்ரெசன்டேஷன் கொடுக்காம இன்றைக்கு திடீர்னு வந்து இப்படி ஒரு காரியத்தை சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம ஆர்குமெண்ட் வச்சா அந்த ஆர்குமெண்ட் நாட்டிலே எடுபடாது, கடவுள் கோர்ட்டில் எடுபடுமா? பிரியமானவர்களே, அறியாமை என்பது ரொம்ப கொடுமை. அதனால தான் இந்த தவ காலத்தில் இவ்வளோ தியானம், இவ்வளோ ஒருங்கிணைப்பு, விவிலிய வாசிப்பு மாற்றி மாற்றி ஏன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்க, அவனே கண்டுபிடிச்சிட்டான். எந்த ஆன்மாவே கண்டுபிடிச்சிடுச்சு. என்ன கண்டுபிடிச்சிடுச்சுன்னா, ஆஹா, நான் அறியாமையில் கிடந்ததால் இங்கே அக்கினியில் வெந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எனக்கான அறிவும் எனக்கான தெளிவும் எனக்கான விழிப்புணர்வும் யாரால் கிடைக்க முடியும்? இங்க பாருங்க, மோசேவும் இறைவாக்கினர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அவர்கள் செவிசாய்க்க வேண்டும். அப்போ மோசே இறைவாக்கினர் அப்படின்னா யாரு? ஏசுநாதர் காலத்துல பைபிள் அப்படிங்கிறது அவ்வளவுதான். இப்போ நமக்கு 73 புத்தகம் இருக்குல்ல பைபிள், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு. ஏசுநாதர் காலத்தில் இவ்வளவுலாம் கிடையாது. முதல் 5 புத்தகங்கள் மோயிசன் எழுதியது, தோரா என்று சொல்லப்படும். எனவே முதல் 5 புத்தகங்கள், அதற்கடுத்து சிறிய இறைவாக்கினர் பெரிய இறைவாக்கினர் என்று நமக்கு புத்தகங்கள் இருக்கின்றன. இதுதான் இயேசுவின் காலத்தில் இருந்த பைபிள்.
எனவேதான் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் மோயிசனுக்கும் இறைவாக்கினர்களுக்கும் செவிசாய்க்க வேண்டும். அப்படின்னா இப்ப என்ன அர்த்தம்? மொத்த பைபிளையும் நீ வாசிக்கணும். நீ அதனால் தான் வெளிச்சம் பெற முடியும், அதனால் தான் உன் உள்ளம் பற்ற வைக்கப்பட முடியும், அதனால் தான் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரை பற்றி அறிவு நமக்கு கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும். அப்போ நம்முடைய இந்த விழிப்பு நிலை வருகிற பொழுது ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, நாம் எப்படி இருப்போமா? அதற்கு தான் இன்றைக்கு முதல் வாசகத்துக்கு போனோம். எரேமியா புத்தகம் 17வது அதிகாரம் நமக்கு இன்றைக்கு 5லிருந்து 10 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசித்தோம் பாருங்க. இதோ, ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேர் பெற்றோர். அப்போ ஆண்டவரை கண்ணு முன்னால கொண்டாந்து இந்த தவக்காலத்தில் கடவுளை நிறுத்தி நிறுத்தி இந்த இறை வார்த்தையை உள்வாங்க உள்வாங்க அவர் எப்படிப்பட்டவராக இருப்பாராம்? அவர் எங்கே நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவார்? நீரோடை அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவார். அதைத்தான் நான் சொன்னேன், எல்லா ஆன்மாவும் எப்படியாவது தாகம் கொண்டு, என் ஆன்மா உம்மீது தாகம் கொண்டுள்ளது. எப்படிப்பட்ட தாகம்? கலைமான் நீரோடைக்காக தாகம் கொண்டு அலைவது போல, அதுபோல ஒவ்வொருவருடைய ஆன்மாவும் தேடும். அதனால தேடல் இல்லாத ஆன்மாலாம் யாருக்கும் கடவுள் கொடுக்கல. தயவு செய்து என் ஆன்மாலாம் தேடவே செய்யாதுன்னு யாரும் சொல்லாதங்க. அது நீங்களே உங்களை ஏமாத்துறது. அல்லது சாத்தா உங்க கண்ணை மறைச்சிட்டு கண்ணை முடிக்க கண்ணை முடிக்க போன கண்ணு தெரியல, கண்ணு தெரியாது பத்தியா, ஏன்னா உனக்கு கண் பார்வை கிடையாது அப்படின்னு சாத்தா நம்மளை ஏமாத்துற விதம். அதனால கடவுள் யாருக்கும் மனப்பார்வை இல்லாமல், மனச்சான்று இல்லாமல், தேடுகின்ற ஆன்மா இல்லாமல் இந்த உலகத்துக்கு அனுப்பலை. அது கிளியர், வெரி கிளியர். இப்போ இங்க வரும்போது இந்த பாருங்க, நீரோடை அருகில் இருக்கிற மரம் அப்படின்னு சொன்னா இப்போ வேறு தண்ணியை தேடி போதா, தண்ணி வேற தேடி வருதா? நீரோடைக்குள்ள இருந்தா தண்ணி தானே வேற தேடி வருது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரியணும். நீங்க கடவுளோடு இருந்தா, கடவுளுக்குள் இருந்தா, இந்த இறை சமூகத்தில், இறை பிரசன்னத்தில், இறை வார்த்தையின் மத்தியில் நீங்கள் இருந்தா நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், எல்லாம் அவர் பார்த்துக்குவார். பயங்கரமான ஒரு விஷயம் இது. நமக்கு புரியணும், இது நமக்கு புரியணும். பாதுகாப்பு அவர் தருவார், வழி நடத்துதல் அவர் செய்வார், கரம் பிடித்தல் அவர் செய்வார். தண்ணி வேணும், இங்கிருந்து தேடி அலைகிறதுக்கு அங்கே போய் நம்ம என்ன செய்கிறோம்? நீரோடைக்குள் உட்கார்ந்து கொள்ளுகிறோம். அப்போ விவிலியத்தின் அறிவிற்குள், ஜபத்திற்குள், இரத்த கோட்டைக்குள் நாம் உட்கார்ந்து கொள்கிறோம். எனவேதான் அந்த இரத்தம், அந்த இரத்தத்தின் பாதுகாப்புங்கிறது தான் அந்த தவம். அப்போ இது எப்படி இன்னும் யோசிக்கணும் பாருங்க. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஜெபிக்கணும்?
எவ்வளோ நேரம் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுனாலே ஜெபம் செயலாக மாறுது. நாமே ஜெபமாக மாறணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பவும் பேக்ரவுண்டில் இந்த புத்தியில் பின்னால் ஏதாவது ஒரு வசனம், ஒரு பாடல், ஒரு விவிலிய கதாபாத்திரம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டாம். அப்படியே ஓடிட்டு இருக்கணும். ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒன்று. இப்போ இந்த தவக்காலம் ஃபுல்லாக நம்ம சொல்ல வேண்டியது இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு எனக்காக சிலுவை சுமந்தார், எனக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினார், எனக்காக முள்முடி தரித்தார். அடடா ச, அந்த இயேசுவின் அன்பு எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு நினச்ச உடனே இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ மறந்திடுவாயோ மனித பண்பிருந்தால் இயேசுவின் அன்பை. ஒரு இடத்துல நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க, அல்லது நடந்து போயிட்டு இருக்கிறீங்க, அதில் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க வீட்டில், இது இப்படியே உள்ள ஓடணும். அதே போல் தோணுது ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி தருதே, அப்போ இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது. இப்படி ஒரு வசனத்தை நம்ம உள்ள என்ன செய்யணும், ஓட ஓடணும். அப்போ இன்னைக்கு யோசேப்பை பற்றி தியானிச்சா என்ன? சே, நல்ல பையன், யாக்கோபுக்கு கடைசி காலத்தில் பிறந்த பையன், அவனுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அவன் சகோதரர்களுக்கு அவனை பிடிக்காம போச்சு? ச்சே, அவனை போய் குழியில் தள்ளி கொல்லணும்னு பார்த்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே கடவுள் ஒரு ஆளை வச்சுருந்தாரு. பிரியமானவர்களே, இதெல்லாம் நீங்கள் பைபிளாக வாசிக்கணும்னு இல்லை, கேட்ட கதைகள் தானே. ஒரு நாள் ஃபுல்லாக ஊதாரி மைந்தன் கதையை மண்டைக்குள்ளே வச்சுட்டே போங்க, போகிற இடத்துலலாம் போங்க. ஆஹா, ஊதாரி மைந்தனை இன்றைக்கு நான் மண்டைக்குள்ளே வைத்திருப்பேன். என்ன செய்யணும்? ஊதாரி மைந்தன். ஆஹா, நம்மளும் கூட சில சமயம் ஊதாரி மைந்தனை மாதிரி எங்கெல்லாம் சுற்றி இருந்தோம். அப்போ ஊதாரி மைந்தனுக்கும் காணாமல் போன ஆட்டுக்கும் என்ன வித்தியாசம்? நீங்கள் உள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி யோசனை தன்னால் வரும். இது நீங்கள் யாரும் சொல்லித்தர வேண்டாம், யாரும் உங்களுக்கு கத்துலாம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் ஊதாரி மைந்தனை பற்றி ரொம்ப ஆழமாக யோசிக்க யோசிக்க யார் வந்துருவா? காணாமல் போன ஆடு. அப்போ காணாமல் போன ஆடு ஊதாரி மைந்தன், அடாடா சே, அதே மாதிரி தானே. அப்போ ஆண்டவர் தோல்லெல்லாம் போட்டு வந்தார். அப்போ ஆண்டவர் என்னையும் தோளில் சுமப்பாரா? நானும் ஆண்டவர்கிட்ட தேடி வந்தா எனக்கும் புத்தாடை கொடுப்பாரா? எனக்கும் புது வாழ்வு தருவாரா? எனக்கும் புது ஆசீர்வாதம் கொடுப்பாரா? பிரிய மாணவர்களே, அப்படிப்பட்ட நீரோடை, அதான் செழிப்பு. அதாவது வறட்சியின் பகுதியில் இருக்கிற ஒரு மரம் காய்க்கிறதுக்கும் நீரோடைக்குள்ள நிற்கிற மரம் காய்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? உங்க புத்தியை எப்பவுமே எங்க வைங்கிறேன், நீரோடைக்குள்ள, ஆண்டவருக்குள்ள, இறை வார்த்தைக்குள்ள. இதெல்லாம் கஷ்டப்பட்டு தேட வேண்டாம். ஒவ்வொரு கதாபாத்திரத்தை எடுங்க, இயேசுவின் பாடுகளை இல்லைன்னா வாசிங்க டெய்லி. அப்போ அதே சொல்றார் பாருங்க எரேமியா, நீரோடை நோக்கி வேர் விடுகிறது, வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அச்சமும் இல்லை அதிர்ச்சியும் இல்லை அடியேன் உள்ளத்திலே, ஆண்டவர் இயேசு அடைக்கல பாறை ஆதலில் குறையில்லை. சிலுவையே உலகமே பின்னால், சிலுவையே முன்னால், உலகமே பின்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினாலே விடுதலை அடைந்தேனே. சும்மா இந்த வசனம் வந்த உடனே நம்ம என்ன செய்யலாம்? உடனே ஒரு பாட்டு. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், நீங்கள் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசித்து பாருங்களேன். சும்மா ஒரு நாளைக்கு, ஒரே ஒரு நாளைக்கு கற்பனை பண்ணி செஞ்சு பாருங்களேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி ஏதோ ஒரு பகுதியை ஓட விட, அது குறித்த ரெண்டு பாடலை பாட. பிரியமானவர்களே, யாரையும் தேடாது, நேரம் போகலையேங்கிற எண்ணம் வராது, யார்ட்டையாவது போய் உட்கார்ந்து புரணி பேசணும் கதை பேசணுங்கிற தேவை வராது, ஃபோனை எடுத்து சும்மா எதையாவது பார்த்துக்கிட்டு இருப்போம், ஏதாவது பாட்டை கேட்போம் அப்படிங்கிற தேவையே வராது. ஏன்? இங்கே தான் உள்ள தேன் ஓடுத, இங்கே தான் உள்ள தேனாறு பாஞ்சிக்கிட்டு இருக்க, இங்கே தான் உள்ள இறைவன் நம்ம அப்படியே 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 தெய்வீகத்தில் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நமக்கு வந்து அப்படியே ஒரு கிறக்கத்தில் தான் இருக்கும். இது கஷ்டம் இல்லை, உங்களுக்கும் கஷ்டம் இல்லை, எனக்கும் கஷ்டம் இல்லை, யாருக்கும் கஷ்டம் கிடையாது. இதுக்கு பெருசாக படிச்சிருக்கணும், இதுக்கு பெருசாக என்ன சொல்கிறது, ஒரு 10 பேர் இருக்கணும், ஏதோ ஆள் இருந்தால் தான் செய்யணும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது. ஏன்? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உதாரி மைந்தன் கதை தெரியும், பைபிளில் இயேசுநாதர் பட்ட பாடுகள் தெரியும், அவர் செய்த புதுமைகள் தெரியும், கானா ஊர் நமக்கு சமாச்சாரம் தெரியும், நோயில் இருந்தவனை எழுப்பி விட்டது, செத்தவனை எழுப்பி விட்டது, லாசரை எழுப்பி விட்டது, இது தெரியும். ஒரு 10-20 வசனம் நமக்கு தெரியாது, கதை தெரியாது, அதை மட்டும் ஓட விடுங்க. பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமை தெரியும், ஈசாக்கு தெரியும், யாக்கோபு நல்லா தெரியும், யோசேப்பு நமக்கு நல்லா தெரியும், தாவீதை நமக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் எத்தனை தடவை நம்ம கேட்டிருக்கிறோம். தெரியாத பகுதியை தூர போடுங்க, முதல்ல தெரிஞ்ச பகுதியை மண்டைக்குள்ள போடுங்க, அந்த தெரிஞ்ச பகுதியை ஊற போடுங்க, ஊற போட்டு அதுலேருந்து சாறு எடுங்க, மின்சாரம் எடுங்க. அந்த ஊற போட்ட பகுதியிலிருந்து ஆற்றலையும் எனர்ஜியும் எடுத்து முதல்ல அதை பயன்படுத்துங்க. வீட்டில் வச்சிருக்கிறத சமைச்சு சாப்பிடுங்கிறேன். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்க. அது மாதிரி நமக்கு வசனம் தெரியும், நிறைய தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லாதுங்க, நான் ஒத்துக்கிடே மாட்டேன். இவன் நான் சொன்ன பகுதியெல்லாம் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? இந்த பகுதியை மண்டைக்குள்ள ஓட விட்டுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? செய்ய முடியுமா முடியாதா? செய்ய முடியுமா முடியாதா? அப்போ இன்னையிலேருந்து செய்யலாமா வேண்டாமா? இவ்வளோதான் விஷயம், இவ்வளோதான். தயவு செய்து பாசத்தோடு அன்போடு நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று தான், இருக்கிறத முதல்ல பயன்படுத்துங்க. சில ஆட்கள் என்ன செய்யும் தெரியுமா? தவக்காலம் வந்துடுது, இந்த தவக்காலத்தில் பைபிளை முழுசாக வாசிக்க போகிறேன் அப்படின்னுங்க. வா, முதல்ல நடந்து பழகு, பிறகு ஓடி பழகலாம். நீ பைபிளை முழுக்க படிக்கணும்னு நினச்சது தப்பு, நான் சொல்லலை. பிறகு என்னன்னே புரிய மாட்டேங்குது சாமி. முதல்ல ஒரு 10 பக்கம் வாசித்தேன், தொடக்க புத்தகம் கூட ஜாலியாக போச்சு. பிறகு அந்த இதில் இப்படி ஒன்று இருந்ததா, அதில் ஒரு கேள்வி வந்தது, அதுக்கு பிறகு எனக்கு என்னன்னே தெரில. பிறகு விடுதலை பயணம் கூட பார்த்தேன் ஃபாதர், பாதி விடுதலை பயணத்துக்கு பிறகு என்னென்னமோ சொல்லியிருக்கு ஃபாதர், அது என்ன ஃபாதர் சொல்லியிருக்காங்க எனக்கு புரியவே இல்லை ஃபாதர். பிறகு லேவியராகமம்லாம் தொட்டேன், பைபிளே வாசிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் ஃபாதர், ஒன்றும் புரியல ஃபாதர். நல்லா இது வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, இப்போ நான் சொன்ன கதைகள் எல்லாம் தெரியும்ல, தெரிஞ்சதை ஊற போட்டு ஊற போட்டு ஆசீர்வாதத்தை எடுங்க, மற்ற பகுதியை மெது மெதுவாக படிப்பீங்க.
மெது மெதுவாக படிப்பீங்க. அப்போ பாருங்க, ஆற்றங்கரை ஓரத்தில் நடப்பட்ட மரம் போல் இருந்தால் வெப்ப நேரத்தில் அச்சமில்லை. எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏசி இதுவும் மாதிரி தான் குளு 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 குளுன்னு இருக்கும். உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும், உங்கள் உள்ள மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்து அதன் இலைகள் பசுமையாக இருக்கும் தான் நம்ம சொன்னதெல்லாம் அங்கே சொல்லிட்டாங்களே, ரைட். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை கிடையாது, அது எப்போதும் கனி கொடுக்கும். உங்களுக்கு சீசன் 365 நாள் உங்கள் குடும்பத்தில் சீசன் தான். பிரியமானவர்களே, நல்ல பகுதி, தயவு செய்து வாசிங்க. இதை விட்டுட்டு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீ மனுஷனை தேடி போய் வலுவற்ற மனிதரில் தம் நம்பிக்கையை காண்கிறாயே. மனிதர்கள் வலுவற்றவங்க தான், அவ்வளோதான் செய்ய முடியும். அப்போ ஒரு ஆள் பாருங்க, ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தார், எனக்கு தெரிஞ்ச ஆளை கூப்பிட்டு வந்தார். இங்கே தான் சுரண்டையில் நடந்தது தான். அந்த ஆள் வந்து உட்கார்ந்து, ஃபாதர் நல்லா இருக்கீங்களா, அது இதுன்னு ரொம்ப நேரம் பேசினார். ஒரு 15 நிமிஷம் பேசியிருப்பார். ஐயோ, என்ன விவரமாக வந்தீங்க, 15 நிமிஷமாக ரவுண்டு தான் அடிக்கிறதே தவிர மேட்ரு ஒன்றும் வரலையே. அதுவா, ஒரு நிமிஷம் பொறுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் ஒரு ஆளை கூப்பிட்டாருங்க, வாங்க அப்படின்னு. அந்த ஆள் அப்படியே பம்மி வந்தார். உட்காருங்க ஃபாதர், இது நமக்கு வேண்டப்பட்டவர் ஃபாதர். ஆ சரி, இவர் வந்து ஆக்சுவலி ஒரு குழந்தையை தத்தெடுக்கணுமா ஃபாதர்? அப்படியா, ஆமாம். ஏன்டா ஒரு 5 வருஷமாக புழு புழுன்னு அரிச்சிக்கிட்டு இருக்கான் ஃபாதர். எத்தனை வருஷமா? 5 வருஷமாக கேட்டுக்கிட்டே இருக்கான் ஃபாதர். நான் பிறகு நீங்கள் இங்கே இப்போ வந்துட்டீங்கல்ல, இங்கே வந்ததுனால எனக்கு உங்களுக்கு தெரியும், நானும் இன்னைக்கு வரலாம் நேற்று வரலாம்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். 3 வருஷம் ஓடிடுது ஃபாதர், 3 வருஷம் ஓடிடுது. அந்த ஆள் 5 வருஷமாக கேட்கான், நான் வந்து 3 வருஷம் ஆகிடுது. இங்கே வந்து 15 நிமிஷம் அந்த ஆள் என்கிட்ட கதை பேசியிருக்கான். என்னன்னு கேட்டால், திடீர்னு வந்து ஒரு உதவி கேட்ட மாதிரி இருந்தால் நீங்கள் என்னை தப்பாக நினச்சிக்குவீங்கல்ல, அதனால 15 நிமிஷம் வந்து முன்னு கதை பேசணும். நான் நீங்கள் என் மேலே நல்லா எண்ணத்தோடு தான் இருக்கிறீங்க, பாசமாக தான் இருக்கீங்கிறதுனால இந்த ஆளை நான் என்ன செஞ்சேன், கூப்பிட்டு வந்தேன். இந்த குழந்தை வேணும்னு ஒரு ஆள் யோசனையில் இருந்தார்ல, அவர் யாரை நம்பி இருந்தார்? இந்த ஆளை நம்பி, எப்படியாவது எங்கேயாவது ஒரு குழந்தை தத்தெடுக்கிறதுக்கு எனக்கு வழிபாரு, குழந்தை தத்தெடுக்கிறதுக்கு வழிபாரு. நான் அந்த ஆள்கிட்ட சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் வெளியில் இருங்க அப்படின்னு இவரை வெளியில் அனுப்பிட்டு, யோ என்னையா மனுஷன் நீ, 5 வருஷமாக அதுவும் இவன் தான் செஞ்சு தருவான்னு நீ எப்படியா நம்புன? ஃபாதர் உங்களுக்கு தெரியாது ஃபாதர், அந்த ஆள் பேச்சு எப்படி இருந்து தெரியுமா, அந்த ஆள் அப்படி இப்படி இப்படின்னு அந்த ஆளை பற்றி நிறையா. சரி, நீ நம்புனது தப்பு இல்லை, ஏன்னா இவருக்கு இவ்வளோதான் அறிவு, அல்லது அவருக்கு அவ்வளோதான் விழிப்புணர்வு, அல்லது அவருக்கு அவ்வளோதான் நாட்டம். நான் உடனே அவர் கையில் ஃபோன் இருக்கா கொண்டாங்க அப்படின்னு, இந்தா குழந்தை தத்தெடுப்பது எப்படி அப்படின்னு அடிங்க அப்படின்னு. உடனே அந்த ஆள் ஃபோன் எடுத்தான். அதில் அந்த கூகுளில் மைக்கை ஆன் பண்ணி குழந்தை தத்தெடுப்பது எப்படின்னா, ஏ இவ்வளோ விவரம் வச்சுருக்கியா, அதாவது உட்கார்ந்து டைப் பண்ணலை, பேசினா வருங்கிற வார்த்தை தெரிஞ்சிருக்கு. போட்ட உடனே அதில் ஒரு அமைப்பு இருக்குது, காராங்கிற அமைப்பு இருக்குது, அதுக்குள்ளே பண்ணணும் பண்ணணும் கடகடன்னு வாசித்துட்டு, ஃபாதர் 5 வருஷமாக வீணாக சுற்றி இருக்கேன் ஃபாதர், ஒரு செகண்டில் என் பிரச்சனையை முடிச்சிட்டீங்க. நான் இத்தனைக்கு நான் பதில் கொடுக்கல, அவன் கையிலே இருக்குது, 5 வருஷமாக அவன்கிட்ட தான் இருந்தது. ஒரே ஒரு நொடி எடுத்து குழந்தை தத்தெடுப்பது எப்படின்னு அடிச்சிருந்தா அவன் ப்ரொசீஜரை ஃபுல்லாக உள்ள கொடுத்துருக்க போகிறான். இப்போ அந்த ஆள் வெளியில் இருக்கார, கூட்டு போகிறீங்களா அப்படின்னு. ஃபாதர், நான் அந்த ஆளை கூட்டு போனால் அது பாவம் ஃபாதர், நீங்கள் அவனை கூட்டு ஜெபம் பண்ணி மெதுவாக அனுப்புங்க. எனக்கு அந்த ஆள் மேலே இப்போ கோபம், கொலை வெறியான கோபமாக இருக்குது. நான் இப்படி ஒரு கூமுட்டை கழுதையை போய் இத்தனை நாள் வரைக்கும் மண்டைக்குள்ள நினச்சிக்கிட்டு இவன் பெரிய ஆள்னு இவன் பின்னாடி அலைஞ்சிருக்கேன் பாருங்க, நான் போய் பார்த்துக்கிறேன் ஃபாதர். பிறகு அவரை கூப்பிட்டேன். இப்போ இவர் போட்டோம், இருமையா நான் வாரேன் அப்படின்னாரு. நீங்கள் ஃபாதரை பார்த்துட்டு வாங்க, நான் போகிறேன் அப்படின்னு அந்த ஆள் விறுவிறுன்னு என்ன செஞ்சிட்டாரு, போயிட்டாரு. பிறகு இவரை உட்கார வச்சு, இங்கே பாருங்க, யாராவது வந்தால் முடிஞ்சால் முடியுது, இல்லைன்னா முடியலைன்னு உடனே சொல்லி அனுப்புங்க. இப்படி ஃபாதர் அப்படி இல்லை ஃபாதர், நம்ம தான் ஃபாதர் அந்த ஆளுக்கு செய்யணும். ஏன்னா இந்த நடந்த விஷயம் அவனுக்கு தெரியாதுல்ல. நம்மளை விட்டு அவனுக்கு வேறு யார் ஃபாதர் இருக்கா? அவன் அப்ராணி ஃபாதர், அவனுக்கு உலகம் தெரியாது, அது தெரியாது, இது தெரியாது. நம்ம தான் ஃபாதர் அவனுக்கு செஞ்சு கொடுக்கணும். அப்படியா? எத்தனை வருஷமாச்சு? 5 வருஷமாச்சு. இந்த வசனம் புரியுதா? வலுவற்ற மனிதரில் நம்பிக்கை வைப்போர் சபிக்கப்படுக அப்படிங்கிற வசனத்துக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? அப்போ வலுவற்ற மனிதர்கள் அப்படின்னு நீங்கள் ஏன் சொல்லுகிறார் கடவுள்னா, நீங்கள் எதை எங்கே தேடி போனாலும் அவர்கள் அவ்வளவுதான் விவரத்தோடு இருப்பார்கள். ஆண்டவர் உங்களோடு உங்களுக்கு தேவையான காரியங்களை செய்து தர முடியுமே தவிர, மற்ற மனிதர்கள்ட்ட போய் நீங்கள் தட்டினா இது இப்படி மூக்கை சுற்றி சாப்பிட்ற கதை தான். அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் நடப்பட்ட மரம் போல இரு, கோடை காலத்தில் உனக்கு எந்த வருத்தமும் இல்லை, ஆண்டு முழுவதும் உனக்கு பயம் இல்லை, எல்லா நாளும் கனிதருகிற வாழ்வாக இருக்கும். இப்போ புரியுதா இந்த பணக்காரன் ஏன் நரகத்துக்கு போனான் அப்படின்னு? ஏன்னா அவன் எல்லாத்துலேயும் தடுக்கப்பட்டு கிடந்தான். அவன் ஆண்டவரை கடைசி வரைக்கும் உணரவே இல்லை, அறியவே இல்லை, விழிப்புணர்வு பெறவே இல்லை. ஆகவே நாமும் அப்படி கிடந்துவிட கூடாது. அப்படியே கண்ணை மூடுங்க, ஒரு ஜெபம் சொல்லிக்கலாம். அன்பான கடவுளே, ஆசீர்வாதத்தின் தகப்பனே, ரொம்ப அருமையான ஒரு காரியத்தை இந்த தவ காலத்தில் எங்களுக்கு தியானமாக தந்திருக்கிறீர். கொடான கொடி நன்றி கூறுகிறோம். உம்முடைய தெய்வீக அருளால் எங்களை வழிநடத்தும். நாங்கள் ஆற்றங்கரைக்குள் நடப்பட்ட மரம் போல, எந்நாளும் வேர்களில் நீர்ப்பாய்ச்சலான மரம் போல கனிதர, வாழ, மகிழ்ந்திருக்க, பசுமையாய் செழித்திருக்க இத்தவக்காலம் எங்களுக்கு உதவுவதாக. எங்களை எந்த விதமான தடைகளும், குறிப்பாக அந்த செல்வந்தன் இதோ தன்னுடைய அந்த கட்டுப்பட்டு கிடந்தது போல, இந்த உலக வாழ்க்கையிலே கட்டுப்பட்டு கிடந்தது போல, இந்த உலகத்தின் உறவுகளுக்குள் கட்டுப்பட்டு கிடந்தது போல, இந்த உலகத்தின் செல்வங்களுக்குள் அடிமைப்பட்டு கண்டறியாமல் மறைக்கப்பட்டு கிடந்தது போல எங்கள் ஆன்மா கிடக்காது. நாங்கள் தவ பயணம் மேற்கொள்கிறவர்கள், தவ தியானம் செய்கிறவர்கள், தவ முயற்சிகள் செய்கிறவர்கள். ஆசீர்வாதத்தின் தகப்பனே, எழுந்து நிற்க, ஒளி வீச, அபிரகாம் மடியில் ஏழை லாசர் வந்து அமர்ந்தது போல நாங்களும் ஒரு திருமடியிலே வந்து அமர்ந்து என்னாலும் இன்பம் காண எங்கள் அனைவரையும் ஆசீர்வதியும், எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். ஆமேன்.